ஈஸியான ஹெல்த்தான டேஸ்டான கீரை சாம்பார் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? முதல்ல முருங்கைக்கீரையை அந்த நரம்புகள்லாம் எடுத்துட்டு அதை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் கடுகு, உளுந்தம் பருப்பு, சீரகம், வெந்தயம் எல்லாம் சேர்ந்து பொரியணும். வரமிளகாயும் சேர்த்து பொரிய விடுங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம சேர்த்து வதக்குறோம். ரெண்டு பச்சை மிளகாவை கீறி போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி பழத்தை நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ எல்லாம் சேர்ந்து வதங்கின பிறகு குக்கரில் நான் தே தேவையான அளவுக்கு துவரம் பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதிலே மஞ்சத்தூள், எண்ணெய், உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்து ஊற்றிருக்கேன். அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் இதையும் சேர்த்து ஒன்று போல் கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம தேவையான அளவு கல்லுப்பையும் சேர்த்துக்கிறோம். நம்ம க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்க அந்த முருங்கைக்கீரை இலைகளை நம்ம சேர்த்துக்கிறோம். எல்லாம் சேர்த்து ஒன்று போல் கலந்து விடுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு தேங்காய், சோம்பு, ஜீரகம் ஒரு மசாலா அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு ஒரு புளியை கரைச்சி நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம தேங்காய் மசாலாவையும் நம்ம சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு டேஸ்டான ஈஸியான ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கீரை சாப்பிடாதவங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மக்களே, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.